Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் முள்ளங்கி கேரட் சட்னி தாங்க பண்ண போகிறோம். இந்த சட்னி அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பற்ற வச்சுக்கலாம். அதில் ஒரு ஃபேன் வச்சு ஆயில் சேர்த்திக்கலாங்க. ஆயில் சூடானதும் 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 4-5 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து 5 பல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, அது பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 4-5 சின்ன வெங்காயம், நான் வந்து பெரிய வெங்காயம் தாங்க, ஒரு சைஸுக்கு சின்னதாக இருக்கிறத போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா 4-5 போட்டுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்திக்கலாங்க. இப்போது 2 முள்ளங்கி, அப்புறம் ஒரு கேரட், இது வந்து நல்லா தோல் சீவிட்டு சுத்தமாக கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்திருக்கேன். அதுவும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த சட்னி இந்த காயில் வதங்கிறதுக்காக கொஞ்சம் ஆயில் வந்து கூட சேர்த்திக்கலாங்க. அப்போ தான் நல்லா வதங்கி வரும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு இந்த கலர் மாறவே இல்லையேக்கா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அது ஆயில் நம்ம கூடுதலாக விட்டுருக்கிறதுனால இந்த அளவுக்கு வதங்கி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ தேங்காய் துருவல் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்தின உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஹீட்லேயே இருந்துச்சுன்னா போதும். உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி விட்டு நல்லா இதை ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. இப்போ சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Okay, bye friends.